அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் கலைஞர் அவருடைய நினைவுநாள் வந்துச்சு. அதில் பேசிய திருமாவளவன் அவர்கள் வந்து தமிழகத்தில் பார்ப்பனியத்தை வேலூன்ற வைத்தது முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் தான் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாரு. அது தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய ஒரு வைரலையோ ஒரு ஃபயரை ஏற்படுத்திருக்கு அப்படின்னு தான் பார்க்கலாம். இதற்கு வந்து அதிமுக பல்வேறு தரப்புகள் வந்து கண்டனங்கள் பறந்துகிட்டு இருக்கு. அதே சமயத்துல வந்து திருமாவளவன் வந்து இல்லை இல்லை நான் தவறா ஒன்றும் பேசலை, அவர்கள் மீது எனக்கு மதிப்பு இருக்கு, ஜெயலலிதா அவர்கள் மீதும் எம்ஜிஆர் அவர்கள் மீது எனக்கு மிகப்பெரிய மதிப்பு இருக்கு, நான் ஒன்றும் தவறாக பேசலை அப்படின்னு சொல்லி அந்த பெல்ட்டி அடிச்சிட்டாரு. அதாவதுங்க, தமிழகத்தில் பார்ப்பனியத்தை கால் ஊன்ற வைத்தது யார் அப்படின்ற கேள்விக்கு நம்ம விடைதேடி போனோம்னா திமுக தான். இவங்களை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, தமிழ்நாட்டுல முதல்ல பார்ப்பன எதிர்ப்பு பார்ப்பன எதிர்ப்புன்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, என்னையா பார்ப்பன எதிர்ப்பு பார்ப்பன எதிர்ப்புன்னு சொல்றீங்க, உங்க கட்சியில பார்ப்பனர் இருக்காங்கன்னா? இல்லைங்க, நாங்க பார்ப்பன இருக்கலைங்க, பார்ப்பனிய சிந்தனை, பார்ப்பனியம்னா நான் தான் உயர்ந்தவன் அப்படின்னு அந்த சிந்தனை தாங்க நாங்க எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க வந்து இப்படி சொல்லுவாங்க. இது போய்கிட்டு இருந்துச்சு. அதாவது 1967ல இருந்து ஒரு 20 வருஷம் தமிழக தொல்லியல் துறையில நாகசாமி அப்படின்றவர் ஒரு பிராமணரை கொண்டாந்து அமர்த்தி அவர் என்ன சொல்றாருன்னா, இது நான் சொல்லல, நம்ம வரலாற்று ஆய்வாளரான மன்மன்னன் சொன்னது, தமிழ் ஆராய்ச்சி பண்ணதுக்கு சமஸ்கிருதம் படிச்சிருக்கணும், அப்படி தெரியாட்டினா யாராச்சும் போய் சமஸ்கிருதம் தெரிஞ்சுக்கிட்டு போய் வாங்கிட்டு வாங்க, உங்களுக்கு சமஸ்கிருதம் தெரியும் சான்றிதழ் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. யார் சான்றிதழ் கொடுப்பாங்க? உங்களுக்கு சங்கரமண்டமே சான்றிதழ் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்லிப்பாரு. இவங்க தான் வந்து பார்ப்பன எதிர்ப்பு போராளிகள். 99 2000 காலகட்டங்கள்ல பாஜகவோடு கூட்டணி வைத்து தமிழ்நாட்டில் ஹெச் ராஜா அப்படின்ற ஒரு பிராமணரை வந்து எம்எல்ஏ ஆக்கிறது திமுக. அதாவது RSS கழகமும் திராவிட கழகம் போல் ஒரு சமூகநீதி இயக்கம்தான் அப்படின்னு சொல்லி சான்றிதழ் கொடுத்தது கலைஞர் கருணாநிதி அவர். Wrong party the right man அப்படின்னு சொல்லி வாஜ்பாய்க்கு சான்றிதழ் கொடுத்தவர் இந்த ஐயா முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள். விடுதலை சிறுத்தைகளை கட்சியை பார்த்து நீங்களெல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா, பிளாஸ்டிக் சேர் கொடுத்து உட்கார வைக்கிறாங்க, இதை விட பார்ப்பனிய சிந்தனை வேற என்ன இருக்க முடியும்? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அப்ப வந்து அண்ணன் எங்க கூட்டணி இருந்தா தெரியுமா? அண்ணன் திரும்ப விமர்சிக்கக்கூடிய திருமாவளவன் வந்து எங்க கூட்டணி இருந்தாங்கன்னா திமுகவோட கூட்டணி இருந்தாரு. திமுக, பாஜக, அண்ணன் விடுதலை சிறுத்தைகள். அப்பெல்லாம் வந்து அது வந்து சனாதன கட்சியா தெரியல, அது வந்து சங்கி கட்சியா தெரியல. இவங்க வந்து கூட்டணி வைக்கும் போது வந்து அது சமத்துவ கட்சியா தெரியும். கூட்டணியில வெளியே வந்துட்டாங்கன்னா அது சங்கி கட்சியா தெரியும், சாதி கட்சியா தெரியும், மத கட்சியா தெரியும். வச்சுட்டாங்களா? இப்படி அதிமுகவா திமுகவா பல்லக்கு தூக்குன்னு பார்த்தீங்கன்னா திமுக தான் வந்து நல்லா பார்ப்பனர் பல்லக்கு தூக்கி வந்தாங்க. இப்போ கூட பாருங்க, 2021 தேர்தலில் பிரசாந்த் கிஷோர் அப்படின்ற ஒருத்தனை கூட்டியாந்து வடக்குல இருந்து, இவங்க சொல்றாங்கல்ல வடக்கேன் பீடவாயன் அறிவுற்றுவாங்க, அங்கிருந்தே கூட்டியாந்து இவங்களுக்கு வந்து தேர்தல் வியூகம் வகுக்கிறாங்க. ஆமா, 350 கோடி, 400 கோடி, 400 கோடி, 4000 கோடி பாத்துக்கிறங்க, அவ்வளவு கோடி கொடுத்து இவங்க கேட்டா நான் பகுத்தறிவு தந்தையின் வாரிசுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. பகுத்தறிவு இருந்தா நீங்க எதுக்கு அங்கிருந்து வடக்கிருந்து ஒருத்தனை கூட்டியாந்து, அது நீங்க சொல்ற பிராமண எதிர்ப்பு பார்ப்பன எதிர்ப்புன்னு சொல்லக்கூடிய அங்கிருந்து ஒருத்தனை கூட்டியாந்து பிரசாந்த் கிஷோர்ன்ற பார்ப்பனர் கூட வந்து உனக்கு அரசியல் யூகம் வைக்கிறதுக்கு கூட்டியாரு, நீ பிராமண எதிர்ப்பு பேசுறீங்கன்றது சிரிப்பா இருக்கு. அதோட குடியரசுத் தலைவர் தேர்தல் நடக்குதுங்க. அதுக்கு இவங்க வந்து ஒரு ஒரு பிராமணருக்கு தான் ஆதரிச்சாங்க. இருக்காங்களே குடியரசுத் தலைவர் பட்டியல் சமூகத்தை சேர்ந்த இது முர்மு, அவங்கள ஆதரிக்கல இவங்க. இவங்களுக்கு ஆப்போசிட் கண்ட பிராமண சமூக ஒரு ஆண் நின்றார், அவரைத்தான் இவங்க ஆதரிச்சாங்க. இவங்க தான் வந்து நம்மகிட்ட பிராமண எதிர்ப்பு பார்ப்பன எதிர்ப்பு எல்லாம் பேசுறாங்க. புரிஞ்சுக்கிறங்க இந்த திராவிடம் பாரு இது சரி. இந்த சமயத்தில் அண்ணன் திருமாவளவன் இதை பேச வேண்டிய நேரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்கிட்டு 11 நாளா வந்து துப்புரவு பணியாளர்கள் வந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு பணி இவங்க இப்படித்தான் திமுகவோட தேர்தல் அறிக்கையில கொடுத்த எதுவுமே 98% நிறைவேற்றலைன்னு அவர்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லியிருக்கு. சரிங்களா, நம்ம சொல்லல, கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லியிருக்கு. அது அடி பயங்கரமா விழுந்துகிட்டு அங்க பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. அவங்க மக்கள் மசியல. திமுகவுக்கு எப்பெல்லாம் அவைப்பேர் வருதோ அப்பெல்லாம் வந்து அண்ணன் முதுவை வந்து நெஞ்சை தாங்கிடுவாரு. சரிங்களா, அப்படிதான் இந்த வேலையை தான் பண்றாரு. இவங்க சொல்ற சோகால் பிராமண பெண் தாங்க அங்க போய் கஸ்தூரி போய் நிக்கிறாங்க அந்த மக்களோட, மதுவந்தி போய் நிக்கிறாங்க அந்த மக்களோட, சிம்மை போய் நிக்கிறாங்க. ஆனா இந்த நெல்லையில கவிஞர் இளைஞர் கொல்லப்பட்ட போது வாய் திறந்து பேசினாங்க பாருங்க, ஒரு பையன் முற்போக்கு சமத்துவவாதி ஆத்தடி சீர்திருத்தவாதி. அப்ப வந்து இவங்க எங்கடா என்னடா இலவு விழும். அது மற்ற மற்ற பட்டியல் சமூகம் பட்டியல் இல்லாத சமூகமா அப்படியே ரத்தம் கொதிச்சு அப்படியே ரட்சகன் அம்பியா மாறிடுவாங்க. மற்ற சமூகம்னா கோமாக்கு போடுவாங்க. இது போன்ற சமூக சீர்திருத்தம் வந்து அந்த தலித்தியவாதிகள் முற்போக்குவாதின்னு சொல்றீங்க போய் பொதுக்குள்ள ஒதுஞ்சுக்கிடுவாங்க. இதுதான் தமிழ்நாட்டுடைய அரசியலா இருக்கு. இதெல்லாம் சேகர் பாபுலாம் வந்து பேசுறாரு. அது எவ்வளவு தெனாவட்டா பேசுறாருன்னு பாத்தீங்கல்ல. இங்கிட்டு ஒரு பக்கம் சீமான் வந்து இங்கிட்டு போட்டு தூக்கி போட்டு அண்ணனை முதிச்சிருக்காரு. ஏயா நீ முதல்ல எம்ஜிஆரை விமர்சிக்க இருக்கட்டும், அந்த அவர்களாவது நீங்கள் பார்ப்பாத்தி பிராமணன் என்று சொல்லக்கூடிய அந்த பெண் வந்து பட்டியல் சமூகத்தை சேர்ந்த தலித் ஏழுமலையை வந்து பொது தொகுதியை செஞ்சு ஜெயிக்க வச்சாங்க. பட்டியல் சமூகத்தை அருந்த சமூகத்தை சேர்ந்த தனபாலை வந்து சபாநாயகர் ஆக்குனாங்க. இன்னும் பல விஷயம் 69% இடஒதுக்கீடை வந்து உறுதி செஞ்சாங்க. அதுக்கு உங்க திராவிட கழகத்தின் தலைவர் வீரமணி வந்து என்ன சொல்றது, சமூக நீதி காத்த வீராங்கனின்னு பேர் கொடுத்தாங்க. நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? திராவிடம் அந்த நாங்கள் பெரியாரின் வாரிசு பகுத்தறிவு சமூக நீதி பேசுனீங்க, நீ என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? சாதிவாரி கணக்கெடுப்பு கூட எடுக்க முடியல. திராவிடத்துக்கு அவப்பேர் ஏற்படும் போதெல்லாம் அதை திசை மாற்றத்துக்கு ஏதாச்சும் ஒரு வழி கொண்டு வாங்க. இப்ப அஜித் மரணம் நடந்த போது அப்படித்தான் அங்கங்கேயுமா கொண்டு போனாங்க, ஒன்றும் முடியல. மீடியா வெளிச்சம் ஃபுல்லா இதாயிடுச்சான், ஒன்றும் பண்ண முடியல. அது இதுமா பண்ணி பார்த்தாங்க.
இப்போ இந்த மாதிரி விஷயம் போகும்போது ஒன்று நடிகைகளை வச்சு ஏதாச்சும் ஒன்று பேச வைப்பாங்க, இல்லை ஜாதியை பற்றி ஏதாச்சும் ஒரு பேச வைப்பாங்க, இல்லை அண்ணன் இந்த மாதிரி அல்லக்கைகள் பிளாஸ்டிக் சேர் வகையறாக்கள் இருக்காங்களே இவங்களை வச்சு ஏதாச்சும் பேச வைப்பாங்க. கருத்துக்களை பகிர்வோம், நல்லதோர் சமுதாயத்தை படைப்போம். என்னுடைய கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நன்றி.